அண்மை செய்தி. வரும் இருபத்தி மூன்றாம் தேதி முதல் மார்ச் எட்டாம் தேதி வரை வெல்லும் தமிழ் பெண்கள் வீடு வீடாக பரப்புரை மேற்கொள்ள உள்ளதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் செலீனா வழங்க கேட்கலாம். செலீனா வணக்கம், இதுகுறித்த கூடுதல் விவரங்களை வழங்கலாம்.
சட்டமன்ற தேர்தல் நெருங்கி இருக்கக்கூடிய நிலையில் திமுக பல்வேறு திட்டங்களை தேர்தலுக்காக முன்னெடுத்திருக்கிறது. அந்த வகையில் வரக்கூடிய பிப்ரவரி இருபத்தி மூன்றாம் தேதி வரை இரு இருபத்தி மூன்றாம் தேதி முதல் மார்ச் எட்டாம் தேதி வரையிலும் வெல்லும் தமிழ் பெண்கள் என வீடு வீடாக சென்று திமுகவின் மகளிர் அணியினர் பரப்புரை மேற்கொள்ள இருப்பதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார். அதில் குறிப்பாக திமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் வெல்லும் தமிழ் பெண்கள் குறித்தாக ஏற்கனவே தீர்மானம் என்பது நிறைவேற்றப்பட்டிருந்த நிலையில் வீடு வீடாக சென்று கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம், விடியல் பயணம், தோழி விடுதி, புதுமை பெண் திட்டம் உள்ளிட்ட பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு மகளிருக்கான எப்படி இந்த ஆட்சி என்பது செயல்பட்டு வருகிறது என சாதனைகளை விளக்கும் வகையில் இந்த பெண்கள் வெல்லும் பெண்கள் மகளிர் திட்டம் என்பது செயல்படுத்தப்பட இருப்பதாக முதலமைச்சர் தெரிவித்திருக்கிறார். வெல்லும் பெண்கள் தமிழர் திட்டம் என்பது பெண்களின் பயணிகள் மட்டுமல்ல, மாநில வளர்ச்சியின் பங்குதாரர்களாக இந்த சிறப்பு திட்டம் என்பது செயல்பட இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. வீடு வீடாக சென்று மேற்கொள்ள இருக்கக்கூடிய விதவிதமான அனைத்து வகையான திட்டங்கள் தொடர்பாகவும் இது கூட்டத்தில் விவாதிக்கப்பட இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. வெல்லும் பெண்கள் மகளிர் பரப்புரையானது சட்டமன்ற தொகுதிகள் வாரியாக பயிற்சி கூட்டத்தை வரும் பிப்ரவரி இருபது, இருபத்தொன்னு, இருபத்தி ரெண்டு ஆகிய மூன்று நாட்கள் அனைத்து தொகுதிகளிலும் நடத்தப்பட இருப்பதாகவும் இந்த பயிற்சியின் மூலமாக சட்டமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய மகளிர் அணியில் இருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள் வழங்க இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பயிற்சி கூட்டத்தில் இந்த திட்டத்தின் முழுமையாக என்னென்ன பணிகள் மேற்கொள்ளப்பட இருக்கிறது என்பது தொடர்பாக மகளிருக்கு வழங்கப்பட அறிவுரை வழங்கப்பட இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. வாக்குச்சாவடி அளவிலாக இருக்கக்கூடிய மகளிர் குழு பொறுப்பாளர்களுக்கு பொறுப்பாளர்களாக அறிவிக்கப்படுவார்கள் எனவும் அவர்கள் ஒவ்வொருவரும் வாக்குச்சாவடியில் இருக்கக்கூடிய இதர உறுப்பினர்களுக்கு பயிற்சி அளித்து பரப்புரை மேற்கொள்ள தொடங்க வேண்டும் என்றும் முதலமைச்சர் தெரிவித்திருக்கிறார். தேர்தல் காரணமாக காரணமாக வைத்து கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தை முடக்குவதற்காக மத்திய அரசு திட்டமிட்டிருந்த நிலையில் அதனை அதற்கு முன்னதாகவே ஐந்தாயிரம் ரூபாய் வழங்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் இது தொடர்பாகவும் அனைத்து மகளிருக்கும் விளக்கும் வகையில் இந்த திட்டம் என்பது இருக்க வேண்டும் என்று முதலமைச்சர் தெரிவித்திருக்கிறார். வரக்கூடிய பிப்ரவரி இருபத்தி மூன்றாம் தேதி முதல் வெல்லும் தமிழ் பெண்கள் வீடு வீடாக பரப்புரை தொடங்கி உலக மகளிர் தினத்தை மார்ச் எட்டாம் தேதிக்குள் அனைத்து வீடுகளையும் சென்றடையும் வகையில் சிறப்பாக நடத்திட வேண்டும் என்றும் முதலமைச்சர் தெரிவித்திருக்கிறார். வெல்லும் தமிழ் பெண்கள் பரப்புரையில் அனைத்து ஏற்பாடுகளையும் மண்டல பொறுப்பாளர்கள், அதே போல பொறுப்பு அமைச்சர்கள், மாவட்ட செயலாளர்கள், பொறுப்பாளர்கள் செய்திட வேண்டும் என்றும் முதலமைச்சர் கேட்டுக்கொள்வதாக தெரிவித்திருக்கிறார்.
விவரங்களுக்கு நன்றி செலீனா.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.